தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஒன்பதும் 95ம், அது என்ன ஒன்பதும் 95ம்? வாருங்களேன், கேட்டுத்தான் பார்ப்போம். தமிழறிஞர் ஒருவரை சந்திக்க இன்னொரு தமிழறிஞர் அவர் வீட்டுக்கு சென்றார். தன் வீட்டுக்கு வந்த தமிழறிஞரை வரவேற்று நலம் விசாரித்தார். இருவரும் நீண்ட நேரம் உரையாடி கொண்டு இருந்தனர். வீட்டில் இருந்த தமிழறிஞர் தன் மகளை அழைத்து, அம்மா, ஐயா வந்திருக்கிறார், ஐயாவுக்கு 9 தர வேண்டும், ஏற்பாடு செய் என்றார். அது என்ன 9? தமிழறிஞரின் மகளுக்கு விளங்கவில்லை. விருந்தினராக வந்த தமிழறிஞருக்கும் விளங்கவில்லை. சிறிது நேரம் ஆராய்ச்சிக்கு பின் 9 என்பது எதை குறிக்கிறது என்பதை புரிந்து கொண்ட தமிழறிஞரின் மகள், ஏற்பாடு செய்கிறேன் தந்தையே என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். விருந்தினராக வந்திருந்த தமிழறிஞருக்கு கடைசி வரை ஒன்றும் விளங்கவில்லை. பல கோணத்தில் சிந்தித்து பார்த்துவிட்டு அவர் ஒரு வழியாக 9 என்ற சொல் எதை குறிக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். ஐயா, தங்கள் மகளை கொஞ்சம் கூப்பிடுங்கள், அவளிடம் ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்றார். வீட்டில் இருந்த தமிழறிஞரோ தன் மகளை அழைத்தார். எதிரே வந்து நின்ற அவர் மகளை பார்த்து, அம்மா, நான் இப்போது 95உடன் இருப்பதால் எனக்கு 9 வேண்டாம் என்று வந்த விருந்தினராக வந்த தமிழறிஞர் கூறுகின்றார். அது என்ன 95? தமிழறிஞரின் மகள் குழப்பத்தில் ஆழ்ந்தார். சிறிது நேர சிந்தனைக்கு பின் 95 என்று அவர் எதை கூறினார் என்பதை உணர்ந்து கொண்டாள். சரி ஐயா, அவ்வாறே ஆகட்டும் என்று அந்த பெண் சொல்லிவிட்டு சென்று விட்டார். தமிழறிஞர்கள் இருவரும் சிறிது நேரம் உரையாடினார்கள். அதன்பின் விருந்தினராக வந்த தமிழறிஞர் விடைபெற்று கொண்டு சென்றார். இத்துடன் கதை முடிந்தது. அது என்ன 9 95? திருக்குறளில் 9வது அதிகாரம் விருந்து, 95வது அதிகாரம் மருந்து. இப்போது கதையை மறுபடியும் கேளுங்கள், திரும்பச் சொல்கிறேன். வீட்டில் இருந்த தமிழறிஞர் விருந்தினராக வந்த தமிழறிஞருக்கு விருந்தோம்பல் செய்ய நினைக்கிறார். அதை தன் மகளிடம் ஐயாவுக்கு 9 தர வேண்டும், விருந்து தர வேண்டும் என்று குறிப்பால் உணர்த்துகிறார். விருந்தினராக வந்த தமிழறிஞர் இந்த குறிப்பை உணர்ந்து கொள்கிறார். தான் 95உடன், அதாவது மருந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பதால் எனக்கு 9 வேண்டாம் என்று மறுக்கிறார். அவர் உடற்பிரியின் காரணமாக நான் நாட்டு மருந்து சாப்பிடுகிறேன், உப்பு புளி காரமெல்லாம் சேர்க்கக்கூடாது, அதனால் எனக்கு 9 வேண்டாம் என்று அவர் மறுத்து விடுகிறார். இப்போது அனைத்தும் புரிகிறதா? தமிழ் படித்தவர்கள் என்றால் சும்மாவா? பாம்பின் கால் பாம்பறியும். தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பினை உங்களது கைபேசியில் கனிவோடு பதிவிறக்கம் செய்து இந்த தாமிரபரணியின் தமிழுக்கு உங்களின் பெரும்பாலான ஆதரவை தர கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.